thamizha thamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் திரைத்துறையில் AR Rahman, Saira Banu விவாகரத்து மிகப்பெரிய அளவில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி, ஆங்கிலம் இப்படி பல திரைப்படங்களுக்கு இசையமைத்த இசை புயல் வீட்டில் பெரிய புயல் அடிக்க ஆரம்பித்து விட்டது. இந்த புயல் கரையை கடந்து பம்பாய் நீதிமன்றத்திற்கு செல்லாமல் வழக்கறிஞர்கள் மட்டத்திலே முடிந்து விட்டது. வந்தனா ஷா இந்த சட்ட குழுமம் புகழ்பெற்ற குடும்பங்களுடைய விவாகரத்தை மட்டுமே வழக்கு நடத்தக்கூடிய வந்தனா ஷா குழுமம். AR ரகுமானுக்கும் அவர்கள்தான் வழக்கறிஞர், AR ரஹ்மானுடைய மனைவி சாயிரா பானுக்கும் அவர்கள்தான் வழக்கறிஞர். இரண்டு பேருக்கும் ஒரே வழக்கறிஞர். நீங்கள் சினிமா துறை புலனாய்வு புலிகள் பல புலனாய்வுகளை நடத்தி முடித்து விட்டார்கள். நீங்கள் ரகுமான் உயர்ந்த மனிதர், உத்தம மனிதர், புகழ்பெற்ற மனிதர், யாரோடு அதிர்ந்து பேசாதவர், பெண்களை ஏறெடுத்து பார்க்காதவர், இப்படியெல்லாம் பல புலனாய்வுகளை முடித்து விட்டார்கள். நாம் கேட்கிற ஒரே கேள்வி, சாயிரா பானு திருமணம் செய்வதற்கு முன்பு சாயிரா பானுடைய குடும்பம் ஒரு பெரிய வசதி படைத்த குடும்பம். AR ரகுமானுடைய தந்தையார் சேகர் ஒரு சிறிய இசை அமைப்பாளர். AR ரகுமானுடைய பெயர் திலீப் குமார், தாயார் பெயர் கஸ்தூரி. இவர்கள் ஒரு இந்து வன்னியர் குடும்பத்தை சார்ந்தவர்கள். இசை புயல் AR Rahman இசை புயலான பிறகு தாயாருக்கு தீராத வயிற்று வலி, பல மருந்துகள், பல வைத்தியங்கள், இதெல்லாம் தீர்க்க முடியாத காரணத்தினால் ஒரு முஸ்லீம் யோகி ஒருவரிடம் ஆலோசனை கேட்ட பிறகு, கோவளம் அருகில் இருக்கிற தர்காவிற்கு வேண்டிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு தீராத வயிற்று வலி தீரும் என்று அவருடைய ஆலோசனைப்படி இவர்கள் அந்த கோவளம் அருகே உள்ள தர்காவுக்கு சென்று வழிபடுகிறார்கள். வழிபட்ட பொழுது அந்த ரகுமானுடைய தாயாருக்கு நோய் குணமாகி விடுகிறது. நோய் குணமானதனுடைய முழு பிரார்த்தனை, நாம் உடனடியாக முஸ்லீம் மதத்துக்கு குடும்பத்தோடு இணைந்து விட வேண்டும் என்பதுதான். அத்தனை பேரும் முஸ்லீம் மதத்தை தழுவிக்கொள்ளுகிறார்கள். தழுவிக்கொண்ட பிறகு AR Rahman அவர்களே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை போல நீண்ட முடி வளர்த்த ஆரம்பித்து விட்டார். இதுதான் அவர்கள் முஸ்லீம் மதத்தை தழுவியது. AR Dilip Kumar AR ரகுமானாக மாறிவிட்டார். அவருடைய தாயார் கரீமா பேகமாக மாறிவிட்டார். இதெல்லாம் இங்கே சிறுபான்மை பெரும்பான்மை சமூகம் அத்தனையும் தூக்கி சுமக்குகிற மிகப்பெரிய இசை புயல். அதில் நமக்கு மாறுபட்ட கருத்தில்லை. சாயிரா பானு 3 மாத காலமாக பம்பாயில் அமர்ந்து தன்னுடைய கணவனோடு பேச முயற்சிக்கிறார். AR Rahman லண்டனில் ஒரு 1000 கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு ரெக்கார்டிங் ஸ்டுடியோ, துபாயில் அதே அளவுக்கு ஒரு பெரிய ரெக்கார்டிங் ஸ்டுடியோ, மும்பையில் ஒரு ரெக்கார்டிங் ஸ்டுடியோ, சென்னையில் ஆந்திரா தமிழ்நாடு பார்டரில் 100 ஏக்கராவில் மிகப்பெரிய ரெக்கார்டிங் ஸ்டுடியோ. இவ்வளவு பெரிய நிறுவனம், இவ்வளவு பெரிய இசை புயல். ஆனால் இந்த இசை புயல் குடும்பத்திற்காக ஒரு மணி நேரம் கூட ஒதுக்குவதில்லை என்கின்ற புகார் தான் நீங்கள் சாயிரா பானு சொல்லுகிறது. 2020 கஸ்தூரி என்கின்ற கரீமா பேகம் ரஹ்மானுடைய தாயார் இறந்த பிறகு குடும்பத்தில் இருந்த அத்தனை தொடர்புகளையும் துண்டித்துக் கொள்கிறார். துண்டித்து கொண்டு துபாயிலே செட்டில் ஆகிவிட்டார். துபாய் ஸ்டுடியோவோடு இருந்து கொள்கிறார். குடும்பத்தை தொடர்பு கொள்வதே இல்லை. தொலைபேசியில் தொடர்பு கொண்டாலும் தொடர்பு கொள்ள முடிவதில்லை. நாங்கள் குடும்பத்தோடு துபாயில் வந்து விடுகிறோம் என்றால் அது அனுமதி கொடுப்பதில்லை. அவருடைய முதல் மனைவி, இரண்டாவது மனைவி, மூன்றாவது மனைவி அத்தனையும் இசையை திருமணம் செய்து கொண்டார். இசை கருவிகளோடு குடும்பம் நடத்துகிறார். குடும்பத்தை மறந்து விட்டார். இதுதான் புகார், சாயிரா பானு சொல்லுகிற புகார். சாயிரா பானு சென்னை வீட்டில் சாமியார் மடத்துக்கு அருகில் இருக்கும் பிரம்மாண்ட பங்களாவில் இருக்கிறார். 5 வேளை தொழுகை. நீங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடாது, மீதி நேரம் அத்தனையும் நீங்கள் வீட்டிலே அடைந்து கிடக்க வேண்டும் என்று அவர் எங்களுக்கு கட்டளையிடுகிறார். இதுதான் சாயிரா பானு சொல்லுகிற குற்றச்சாட்டு. நான் பலமுறை சொல்லிவிட்டேன், குடும்பத்திலிருந்து நீங்கள் முற்று முழுதாக தொடர்பை துண்டித்து விட்டீர்கள். இந்த குடும்பத்திற்காக உங்களுடைய தாயார் உயிரோடு இருந்த காலத்தில் சில சில மணி நேரங்களை குடும்பத்திற்காக ஒதுக்குவீர்கள், இப்பொழுது அப்படி செய்வதில்லை. பல முறை நான் சொல்லி இருக்கிறேன். ஆனால் அவர் அதையெல்லாம் காதிலே வாங்குவதில்லை. இதன் பிறகு நான் அவரோடு மனைவி என்கின்ற அந்தஸ்தை மட்டும் நான் வைத்துக் கொண்டிருப்பதில் எந்த பலனும் இல்லை. சாயிரா பானு குடும்பம், நீங்கள் அவருடைய தந்தையார் ஒரு 50 வருடங்களுக்கு முன்பே அவர் ஒரு விமான ஓட்டி, பைலட். 50 வருடங்களுக்கு முன்பே அவரை பைலட் ஆக்குவதற்கு அவருடைய குடும்பம் குஜராத்திலே வசதியான குடும்பம், செல்வாக்கான குடும்பம். அவர்கள் சென்னையை நோக்கி குடிபெயர்ந்து வருகிற பொழுது இந்தியன் விமான ஏர்லைன்ஸ்லேயும் சவுதி ஏர்லைன்ஸ்லேயும் பல லட்சங்கள் சம்பளம் வாங்குகிற பெரிய குடும்பம், வசதியாக வாழ்ந்த குடும்பம், மிக ஓட்டல் உல்லாசம் பார்ட்டி என்று இருந்த குடும்பம். இப்படி இருந்த இந்த குடும்பம் இன்று தங்க கிளியாக இருந்தாலும் கூண்டுக்குள் அடைத்து வைப்பதை யாரும் விரும்புவதில்லை. இதுதான் பிரச்சனை. ரகுமானை பொறுத்தவரை உத்தமர் புத்தமர் என்று சொல்லுகிற இந்த புலனாய்வு புலிகளிடம் நான் ஒரே ஒரு கேள்வி. நீங்கள் இலங்கை தேசிய கீதம், இலங்கையில் ஏறக்குறைய மிகப்பெரிய அவலம் தமிழர்கள், என் இனிய தமிழ் மக்களை என்று சொல்லுகிற இயக்குனர் சிகரம் எந்த தமிழச்சிகளையும் திரைப்பட நடிகையாக்க மாட்டார். அதே போல் இந்த இசை புயல் தமிழில் பேசு, தமிழனாக இரு, எல்லா புகழும் இறைவனுக்கு. 2 ஆஸ்கரை வடிவேல் சொல்வதைப் போல சாக்கிலே கட்டி தூக்கி கொண்டு வந்த இசை புயல் தன்னுடைய மனைவியோடு 29 ஆண்டு காலம் நீங்கள் வாழ்ந்திருக்கிறார். ஆனால் தன்னுடைய சொந்த மனைவிக்கே தமிழ் சொல்லிக் கொடுப்பதில்லை, குழந்தைகளுக்கு தமிழ் சொல்லிக் கொடுப்பதில்லை, எல்லாம் ஆங்கில குடும்பம். தன்னுடைய அடையாளம் தமிழ் என்கின்ற சொல்லுகிற AR Rahman இசை புயல் இலங்கையினுடைய தேசிய கீத சிங்கள தேசிய கீதத்துக்கு இசையமைத்து கொடுத்திருக்கிறார். காரணம், பல கோடி ரூபாய் சம்பளம். இவருக்கும் தமிழுக்கும் என்ன சம்பந்தம்? ECRல ஒரு இசை புயல் 5000 டிக்கெட் விற்கக்கூடிய இடத்துல 21,000 டிக்கெட் எப்படி இசை புயலுக்கு தெரியாமல் விற்கப்பட்டிருக்கும்? அங்கே இசையை ரசிக்க போனவர்கள் குழந்தை குட்டி உட்பட 5 மணி நேரம் அசையவே முடியல. 5000 இருக்கைகளுக்கு 21,000 டிக்கெட் எப்படி விற்கப்பட்டது இசை புயலுக்கு தெரியாமலா? ஆக மொத்தம் இவர்களை பொறுத்தவரை பணம் புகழ், பணம் புகழ், மனைவி மக்கள் குழந்தை குட்டி தமிழ் கிமிழ் எல்லாம் ஏமாற்றுவதற்கு முழுக்க முழுக்க சிபிஐ வழக்கு தொடுத்து தேடிக்கொண்டிருக்கிற வைகுண்டராஜன் சேனல் 7 என்று ஒரு தொலைக்காட்சி ஆரம்பிக்கிறார் நேரு ஸ்டேடியத்தில். 1 கோடி ரூபாய் இவருக்கு தொகை கொடுக்கப்பட்டு சேனல் 7 வைகுண்டராஜனுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். இப்படி நீ கலந்து கொள்ளுகிற நீ ஒரு இசை கல்லூரியை ஆரம்பித்திருக்கிறாயா? ஏழை எளியவர்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கான பொறியியல் கல்லூரி இருக்கிறதா? இல்லை. பல கோடி ரூபாய் சம்பாதித்த சிவநாடார் SSN பொறியியல் கல்லூரி எந்த விதமான யாருடைய பரிந்துரையும் இல்லாமல் முதல் மார்க் வாங்குகிற மாணவனுக்கு அங்கே இலவசமாக கொடுக்கப்படுகிறது. SSN college ஒரு கல்லூரி ஒரு 100 கோடி ரூபாய் பெறுமதியில் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல உலகம் முழுக்க இசையை வளர்க்கிற ஆஸ்கர் அவார்டை வாங்குகிற பத்மபூஷன் விருதை வாங்குகிற நீ ஒரு இசைக்கல்லூரியினுடைய பெயரை தாங்கி நிற்கிற சிறுபான்மை சமூகம், முஸ்லீம் சமூகத்திற்கு அல்லது பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட எந்த சமூகமாக இருக்கட்டும், ஒரு இசை கல்லூரி உன்னால் உருவாக்க முடிஞ்சுதா? லண்டனில் ஸ்டுடியோ, துபாயில் ஸ்டுடியோ, பம்பாயில் ஸ்டுடியோ, சென்னையில் 100 ஏக்கரோட ஸ்டுடியோ. இசை கல்லூரி ஏழை எளிய அந்த திரைப்பட துறையை சார்ந்த குடும்பங்களுக்கு இலவச இசை கல்லூரி ஆரம்பிக்க மனதில்லாத சிந்திக்க தெரியாத உன்னை இந்த தமிழ் திரையுலகம் கொண்டாடுகிறது. இளையராஜாவுடைய அவர் இசைக்குழுவில் மிக சாதாரண கீபோர்டு வாசிக்கிற இளைஞனாக வாழ்க்கை துவக்கிய உனக்கு ரோஜா படத்தின் மூலம் பாலச்சந்தர், மணிரத்னம், இளையராஜா சண்டையின் மூலம் உனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய அடையாளம் கிடைக்கப்பட்டது. இந்த அடையாளத்தை வைத்து நீ உலகத்தில் இசையினுடைய உச்சத்துக்கு சென்றாய். ஆனால் உன்னுடைய சகோதரியினுடைய கணவன் ஒரு ஏழை பத்திரிகையாளர், அவளை திருமணம் செய்து கொள்கிறான். திருமணம் செய்து கொண்டு குறுகிய காலத்தில் டைவர்ஸ் ஆகி போச்சு. ஏன் உன்னுடைய சகோதரியுடைய கணவன் ஒரு ஏழை பத்திரிகையாளனை உன்னால் வாழ வைக்க முடியாதா? ஒரு படத்துக்கு 10 கோடி உனக்கு சம்பளம், 20 கோடி சம்பளம். அந்த காதல் திருமணம் செய்த சகோதரி அவனை விட்டு பிரிந்து டைவர்ஸ் வாங்கிட்டு போயிட்டான், வாழ வைக்க முடியல. அப்போ மனிதாபிமானம் மருந்துக்கு கூட இல்லாத உனக்கு உன்னை இந்த தமிழ் திரையுலகம் கொண்டாடுகிறது. அதே போல் நீங்கள் இன்னைக்கு மிகப்பெரிய பேசுபொருள் என்னென்னா, சாய்ரா பானு என் புருஷன் டைவர்ஸ் பண்ணிடுறேன்னு பம்பாயில் உட்காந்துட்டு அந்த மாதிரி சொல்லுதுன்னா, உன்னுடைய குடும்பத்தினோட தாயார் கரிமா பேகம் மறைந்த பிறகு உன்னுடைய குடும்பத்தை யாரையும் நீ பார்க்கவில்லை. உன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று சாய்ரா பானு விரும்புகிற பல இடங்களில், மிகப்பெரிய இடங்களிலெல்லாம் வரன் பார்த்த பொழுது நீ உன்னுடைய குழுவில் இருக்கக்கூடிய ஒரு சவுண்ட் இன்ஜினியருக்கு திருமணம் செய்து வைத்து விட்டாய். வாழட்டும் 100 ஆண்டு காலம். இது உன்னுடைய மனைவியினுடைய கருத்துக்கு எதிர்கருத்தாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. எனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டாம் அந்த பெண் சொன்ன பிறகு அதை உன்னுடைய அழுத்தம் காரணமாக திருமணம் செய்து வைத்திருக்கிறாய் என்ற குற்றச்சாட்டும் சாய்ரா பானு சொல்லுகிறது. இப்படி பல குற்றச்சாட்டுகள். காரணம், பல இசை புயல்கள், இசையினுடைய உச்சபட்சத்தில் இருக்கிற பல பேருடைய குடும்பம் நீங்கள் மிக பெரிய விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டால், இவர்கள் குடும்பம், குடும்ப உறுப்பினர், அவர்களுடைய உணர்வுகள், அவருடைய அபிலாஷைகள், அதை இவர்கள் பார்ப்பதே இல்லை. இவர்களுக்கு புகழ் வந்த பிறகு கோடிகளை குவிப்பதும் அந்த கோடிகளிலே புகழின் உச்சத்தில் நிற்பதும் தான். 4 வருட காலம் உங்கள் தாயார் கரிமா பேகம் மறைந்த பிறகு மனைவிக்கு நேரம் ஒதுக்குவதில்லை, மனைவியை சந்திப்பதில்லை, பேசுவதில்லை, தொடர்பு கொள்ள முடியவில்லை. இந்த புகாரில் தான் வந்தனா ஷாட்ட பஞ்சாயத்து போகுது. அப்போது மிகப்பெரிய குடும்பத்தில் ஒரு பெரிய பூகம்பம் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியாத மனிதன் எப்படி ஒரு மனிதனாக இருக்க முடியும், ஒரு இசை கலைஞனாக இருக்க முடியும். இந்த மக்கள் இசையை தங்களுடைய துயரம், துக்கம், கோபம், தாபம் வருகிற பொழுது அதை இசையை நீங்கள் வடிவேலு காமெடியை போட்டு பார்க்கிறது இந்த மக்களுக்கான பழக்கம். அதே உணர்வு தான் இசை புயல் AR ரகுமானுடைய வழக்கம். இந்த வழக்கம் குடும்பம் பிரிகிற அளவுக்கு மாபெரும் சர்ச்சையாக மாறியிருப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.